ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாஸ்பிட்டலில் சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹெச்ஆர் ஆஃபீஸர் கேட்டிருக்காங்க. எம்பிஏ ஹெச்ஆர் முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தா கூட ஓகே தான். அதே மாதிரி ஐந்து வருடம் முன் அனுபவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பர்ச்சேஸ் ஆஃபீஸர் கேட்டிருக்காங்க. டிகிரி முடிச்சிருக்கணும். ஹாஸ்பிட்டல் பர்ச்சேஸில் உங்களுக்கு முன் அனுபவம் இருக்கணும். ஆண்கள் மட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மார்க்கெட்டிங் ஆஃபீஸர் கேட்டிருக்காங்க. டிகிரி முடித்திருக்கணும். அதே மாதிரி மருத்துவத்துறையில் முன் அனுபவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிடி மற்றும் எக்ஸ்ரே டெக்னீஷியன் கேட்டிருக்காங்க. டிஎம்ஆர்டி அப்படி இல்லைன்னா பிஆர்ஐடி முடிச்சிருக்கணும், கோர்ஸ் முடிச்சிருக்கணும் அப்படின்னு முன் அனுபவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சீனியர் எக்ஸிக்யூட்டிவ் செக்ரட்டரி கேட்டிருக்காங்க. டிகிரி முடிச்சிருக்கணும். Computer, Tamil, English typing both தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நர்சிங் அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க. ஏஎன்எம் முடிச்சிருக்கணும். இரண்டு வருட அனுபவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முன் அனுபவம் உள்ளவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஹாஸ்பிட்டல் நேம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். லோட்டஸ் ஹாஸ்பிட்டல் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்ல தான் இருக்குது. ஓகேங்களா? ஹைடெக் ஹாஸ்பிட்டல் இன் ஈரோடு கொல்லம்பாளையம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. Nine eight four two seven triple six double six அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.